கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படின்னு சாட்சி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து மத்தியான வேளையில் வந்து அம்மா அப்பாவும் வெளியே கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அவங்க எப்போவுமே வெளியே கிளம்பி போகும்போது ஒன்றி பட்டன் ஃபோன் இல்லை டச் ஃபோன் ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போவாங்க. வெளியே போயிட்டு ஏதாவது சொல்லணுன்னா ஃபோன் பண்ணுறதுக்காக வச்சுட்டு போகிறது பழக்கம். அப்போ அன்னைக்கு வெளியே போகும்போது பட்டன் ஃபோன் என் கையில் தந்துட்டு டச் ஃபோன் அவங்க கொண்டு போனாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா அந்த ஃபோனை தாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க தரல. ஒன்று அழுதுட்டு அவங்கள திட்டினேன். திட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. நான் அப்படியே மனசை திட்டிட்டு முறுமுறுத்துட்டு மேலே மாடிக்கு துணி விரிக்க போனேன். துணி விரிச்சிட்டு வரும்போது துணியெல்லாம் அங்கே கிடந்த துணியெல்லாம் பறக்கிட்டு வரும்போது 3 படிக்க மேலே வச்சு இப்படி மனசு முறுமுறுத்துட்டே, சரி எங்கள் ஃபோன் தராமல் போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு மனசு முறுமுறுப்பு அவங்கள வந்து திட்டிக்கிட்டே நான் அப்படியே நடந்து கீழே வந்துட்டு இருந்தேன். 3 படிக்க மேலே வரும்போது எப்படி கால் சருவுச்சுனே தெரியாது. சருவி கீழே அந்த படியன்னு சருகி கீழே வந்துட்டேன். கையில் ஒரு கையில் வந்து ஃபுல்லாக துணி, இன்னொரு கையில் வந்து ஒரு ஃபேஷனும் ஒரு பக்கெட்டும் இருந்துச்சு. அப்படி இந்த துணிக்க வெயிலில் வந்து பேக் சைடில் பெண்ட் ஆனால என் குறுக்கில் வந்து இந்த நடு முதுகில் வந்து அடிபட்டுச்சு. அடிபட்டதுமே எனக்கு டக்குன்னு, ஏசப்பா நான் அம்மா அப்பாவை திட்டுனேன், அதனால தான் எனக்கு வந்து இந்த சிக்ஷை நீங்கள் தந்தீங்க, நான் அந்த தப்பு செஞ்சதுக்காக என்னை மன்னிங்க, ஆனால் நீங்கள் நேசிச்சிங்களா, அதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். அப்போ எனக்கு அந்த வலி தெரியலை. கொஞ்சம் அந்த துணியெல்லாம் மடக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆக ஆக எனக்கு பயங்கரமாக வலி, குனியவும் முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஈவினிங் சர்ச்சுக்கு வந்தோம். சர்ச்சுக்கு வந்து பாஸ்டங்கக்கிட்ட சொன்னேன். அதில் பாஸ்டங்க ப்ரே பண்ணி விட்டாங்க. நைட் அம்மா வீட்டுக்கு போய் ப்ரேயர் அப்ளை பண்ணி தடவி விட்டாங்க. ஏசப்பா அற்புதமாக அதுலேருந்து அந்த வலியை ஏசப்பா சுகம் தந்தாங்க. சுகந்த ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். அதுக்காக ப்ரே பண்ண அவங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் வந்து நான் அதுக்கு இந்த போன மாதத்தில் வந்து ஒரு நாள் திடீர்னு வந்து காலமாக திடீர்னு பயங்கரமாக தலைவலி வந்துச்சு. தலைவலிக்கு அப்புறம் வாமிட் அப்படி வந்துச்சு. இந்த காலம்புனா சாப்பிட்ட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வாமிட் பண்ணிட்டேன். இது மதியானம் சர்ச்சுக்கு வந்தேன். சர்ச்சுக்கு வந்து நான் இங்கே வந்து தண்ணி குடித்தேன். எல்லாமே அங்கே சர்ச்சில் வந்து 2 தடவை கிட்ட வாமிட் பண்ணேன். இப்போ மதியானம் வந்து பாஸ்டங்க கூட இருந்து நான் சாப்பிட்டேன். ஏசப்பா சாப்பிடும்போது, ஏசப்பா எனக்கு இந்த சாப்பாடு வாமிட் பண்ணாமல் இருக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா, எனக்கு இந்த வாமிட்டிங் ப்ராப்ளத்தை மாற்றி தாங்கன்னு ப்ரே பண்ணி சாப்பிட்டேன். அதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த வாமிட்டிங் வராதபடிக்கு ஏசப்பா அற்புதமான சுகத்தை தந்தாங்க. அதுக்காக ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் அன்னைக்கு அதுலேருந்து அந்த வாமிட்டிங்னால எனக்கு திரும்ப டயர்ட்னால திரும்ப காய்ச்சல் வந்துச்சு. அதுலேருந்து சூடு தண்ணியாக ஜெப எண்ணெய் ஊற்றி குடிச்சிட்டு இருந்தேன். ஏசப்பா அற்புதம் பாஸ்டங்க ஜெபம் பண்ணி விட்டாங்க. ஏசப்பா அற்புதமாக அந்த காய்ச்சலும் பலவீனத்திலும் ஏசப்பா சுகம் தந்தாங்க. சுகம் தந்த ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் இந்த போன வெள்ளிக்கிழமை திடீர்னு தொண்டை வலி வந்துச்சு. அதுலேருந்து திரும்ப தலைக்கனம் காய்ச்சல் அப்படி இருந்துகிட்டே இருந்துட்டு போன ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரும்போது ஒரு மாதிரி நெஞ்சுக்கு கஷ்டமாக ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ப்ரேயர் முடிச்சு போகும்போது ஏசப்பா அற்புதமான சுகத்தோடு திரும்பி செல்ல ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. எனக்கு சுகந்த ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். எனக்காக ப்ரேயர் பண்ண பாஸ்டங்களுக்கு, பாஸ்டர் ஆண்டி, அவங்க சின்ன பாஸ்டருக்கு எல்லாருக்கும் நன்றி.